அந்த நாட்டின் அரசர் மிகச்சிறந்த வீரர். எதிரிகளுக்கு சிங்கம் போன்றவர். அதனால் அண்டை நாட்டு மன்னர்கள் அவரிடம் எப்போதும் வாலாட்டுவதில்லை. நாட்டு மக்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து மிகச்சிறந்த அரசர் என்ற பெயரையும் பெற்றவர். அவருக்கு ஒரே மகன். அவன் அழகான முகமுடையவன். ஆனால் அவனது முதுகோ கூன். எப்போதும் குனிந்தே நடந்து திரிந்தான். அவனை நினைத்து அரசருக்கு மிகுந்த கவலை. வருங்காலத்தில் நாட்டை ஆளப்போகும் தன் ஒரே மகன் இப்படி இருக்கிறானே என்று வருந்தினார். புகழ்பெற்ற பல மருத்துவர்களை வரவழைத்து இளவரசனுக்கு சிகிச்சை செய்தார். ஆனால் எந்த பயனும் இல்லை. இறுதியாக வயதான ஒரு மருத்துவர் பற்றி கேள்விப்பட்ட அரசர் அவரை வரவைத்து ஆலோசனை கேட்டார். உங்கள் மகனுக்கு மருந்து அவரிடமே இருக்கிறது. இளவரசன் கம்பீரமாக நிமிர்ந்து நடந்து செல்வது போல ஓவியம் ஒன்றை வரைவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அந்த ஓவியத்தை இளவரசனின் அறையில் வையுங்கள். அந்த ஓவியம் அடிக்கடி அவர் கண்களில் தென்படட்டும் என்றார் மருத்துவர். அதன்படி இளவரசனின் ஆளுயர ஓவியம் வரையப்பட்டது. அதை பார்த்தபடியே வளர்ந்தான் இளவரசன். சில ஆண்டுகளில் அவனது கூன் முதுகு கொஞ்சம் கொஞ்சமாக சரியானது. மிக நன்றாக நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தான். மன்னருக்கு மகிழ்ச்சி. அந்த மருத்துவரை அழைத்து பொற்காசுகளை அள்ளிக் கொடுத்தார். மன்னா, முன்பே சொன்னது போல உங்கள் மகனுக்கான மருந்து அவரிடமே இருந்தது. நான் எதுவும் செய்யவில்லை. ஓவியத்தை தினமும் பார்த்த இளவரசன் அதில் உள்ளபடியே தானும் மாறிவிட முடியும் என்ற எண்ணத்தை ஆழ் மனதில் வளர்த்து கொண்டார். அந்த நம்பிக்கைதான் அவரை நிமிர்த்தியது என்றார் மருத்துவர். கதையின் நீதி: ஒரு மனிதனின் நம்பிக்கையும் அவன் ஆழ்மனதில் உருவாக்கும் எண்ணங்களுமே அவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது வெளியிலிருந்து அளிக்கப்படும் மருந்துகளை விட ஒருவரின் தன்னம்பிக்கையே மிகப்பெரிய சக்தியாக இருந்து அவரால் எதையும் மாற்ற முடியும் என்ற உறுதியை கொடுக்கும்.
மகேந்திரபுரி நாட்டை மகேந்திரன் ஆண்டு வந்தார். அவருக்கு பூரணி என்ற மகள் இருந்தாள். அழகிலும் அறிவிலும் சிறந்த தன் மகளுக்கு சிறந்த கணவனை தேர்வு செய்ய விரும்பினார். மற்ற நாட்டு இளவரசர்களுக்கு சுயம்வரம் அழைப்பு விடுத்தார். அதில் தாராபுரம் இளவரசர் செண்பகராமனும் கலந்து கொண்டான். சுயம்வர போட்டிகள் மொத்தம் 2. முதல் போட்டியாக ஒரு தட்டில் கடுகும் கருப்பு எள்ளும் கலந்து வைக்கப்பட்டது. அதனை தொடாமல் பிரித்து ஏதேனும் ஒன்றை எடுத்து வர வேண்டும். இதை கேட்ட பலரும் பின்வாங்கினர். செண்பகராமன் மட்டுமே முன்வந்தான். அரங்கத்துக்கு வெளியே எறும்பு புற்றின் அருகே எள்ளும் கடுகும் கலந்த தட்டை வைத்தான். எறும்புகள் எள்ளை மட்டும் எடுத்துக்கொண்டன. மீதியிருந்த கடுகை காண்பித்து வெற்றி பெற்றான். இரண்டாவது போட்டி ஒரு கேள்வி. இங்குள்ள அனைவரையும் எவ்வாறு திருப்தி அடையச் செய்வாய் என்று கேட்டார் மன்னர். பலரும் பலவிதமான பதில்களைச் சொன்னார்கள். செண்பகராமன் சிறிது யோசித்தான். அனைவருக்கும் சுவையான தரமான உணவுகளை தயார் செய்து அளிப்பேன் என்றான்.
நீ கூறிய பதில் மிகச் சரியானது. உணவு விஷயத்தில் மட்டுமே மனிதன் போதும் என திருப்தி அடைவான். விருந்து என்பது பசியை போக்குவதுடன் நட்பையும் வளர்க்கும். ஓர் அரசன் குடிமக்களின் பசியை போக்கவும் அண்டை நாட்டுடன் நட்பாக இருக்கவும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்றார் மன்னர். செண்பகராமன் சுயம்வரத்தில் வெற்றி பெற்றான். இளவரசி பூரணிக்கும் செண்பகராமனுக்கும் திருமணம் நடைபெற்றது. கதையின் நீதி: உணவு மட்டுமே மனிதனை முழுமையாக திருப்தியடையச் செய்யும். சிறந்த விருந்தோம்பல் மூலம் பசியை போக்குவதுடன் நட்புணர்வையும் வளர்க்க முடியும். ஓர் அரசன் குடிமக்களின் பசியை போக்கவும் அண்டை நாட்டுடன் நட்பை வளர்க்கவும் அறிந்திருக்க வேண்டும்.